இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் இறைவனுக்காக தமது வாழ்வை அர்ப்பணித்து புனிதத்திலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கிய ஒரு புனிதரை பற்றி சிந்திக்கப் போகிறோம். அவர் புனித பாப்னூசியஸ். புனித பாப்னூசியஸ் எகிப்திய துறவியும் புனிதருமான பெரிய அந்தோணியாரின் சீடர்களில் ஒருவராவார். இவர் நான்காம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் மேல் தைபர் மாநிலத்தில் உள்ள ஒரு நகரில் ஆயராகவும் பணிபுரிந்தார். முன்னூற்றி இருபத்தி ஐந்தில் நடந்த நிசேயாவின் முதல் ஆலோசனை கூட்டத்தின் நிரந்தர உறுப்பினராக அடையாளம் காணப்பட்டவராவார். இக்கூட்டத்தில் ஐம்பத்தேழாம் ரோம பேரரசர் பெரிய கான்ஸ்டாண்டின் அவர்களால் பெரிதும் பாராட்டப்பட்டார். பல ஆண்டுகள் பாலைவனத்தில் வாழ்ந்தார். பிறகு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். தம் மறைமாநில மக்கள் பாவமன்னிப்பு பெற வேண்டும் என்று விரும்பினார். இதன் வழியாக அமைதியை நிலைநாட்ட எண்ணினார். அதற்காக பெரிதும் உழைத்து தம் மந்தையை மனம் திருப்பினார். பின்னர் தம் மக்களை நல்ல கிறிஸ்தவர்களாக உருவாக்கினார். பல பாவமன்னிப்பு வழிபாடுகள் நிகழ்த்தி மக்களின் மனதை முழுவதுமாக இறைவன்பால் திருப்பினார். சில பண்டைய சரித்திர ஆசிரியர்களின் கூற்றின்படி மதகுருக்கள் பிரத்தியேகமான முதல் உலக கவுன்சிலின் விவாதத்தில் ஒரு பகுதியாக அவர் பிரபலமான சில தீர்க்கமான முடிவுகளை எடுத்துக்கொண்டார். தமது கிறிஸ்தவ நம்பிக்கைகளுக்காக இவர் பேரரசன் மேக்சிமினஸ் என்பவரால் பலவிதமாக துன்புறுத்தப்பட்டார். அரசனுக்கு தனிப்பட்ட முறையில் மரியாதை செய்ய ஆயர் மறுத்துவிட்ட காரணத்திற்காகவும் கிறிஸ்துவின் மீது கொண்ட விசுவாசத்திற்காகவும் கோபம் கொண்டு ஆயரின் வலது கண்ணை பிடுங்கி எறிந்தான். அவரது இடது முழங்காலை சிதைத்தான். அவரை சுரங்கங்களில் தள்ள உத்தரவிட்டான். புனித பாப்னூசியஸ் நோய்வாய்ப்பட்டு உடல் நலம் குன்றி கிபி நான்காம் நூற்றாண்டு இறந்ததாக வரலாற்று சுவடுகள் கூறுகின்றன. இவரது நினைவு நாளை திருச்சபை ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி நினைவு கூறுகிறது.